Hi friends, welcome back to my channel. இது ஒரு டிவோஷ்னலான சூப்பர் வீடியோ. நானும் எங்கள் அம்மாவும் பாடி சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஒரு ஃபேமஸான கோயில் இது. ஆனால் நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். எங்கள் அம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்லாம் நிறைய பேர் வந்துட்டு சொல்லியிருக்காங்க சூப்பராக இருக்கும் இந்த சிவன் கோயில் அப்படின்ட்டு. நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
இந்த கோயில் பேர் வந்து பார்த்திங்கன்னா திருவலிதாயம். கோயிலுக்குள்ளே போன உடனே எனக்கு ஃபஸ்ட்டு வந்து கண்ணுக்கு பட்டது புறா தான். காலையிலே வந்து புறாக்கு வந்து தானியம் கொடுக்குறாங்க. எல்லா வகையான தானியமும் வந்து மிக்ஸ் பண்ணி வந்து போடுறாங்க. அப்படியே வந்து புறா வந்து டெய்லி மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து சாப்பிட்டுட்டு போகுது. கம்பு, சோளம் இந்த மாதிரி தானியம்லாம் நம்மளே எடுத்துகிட்டு போய் ஸ்ட்ரெயிட்டாக அங்கே புறாக்கு வந்து நம்மளே வந்து போடலாம். சூப்பராக இருக்கும் ஃபீட் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு. அது சாப்பிட்றது வந்து நம்ம சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கலாம். உட்காந்து பார்க்கலாம், ஃபோட்டோஸ் எடுக்கலாம். ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் நீங்கள் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் வந்து என்ன பண்ணுறதா இருந்தாலும் பண்ணணும். கோயில் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. காலையிலையாக இருக்கட்டும், ஈவினிங்காக இருக்கட்டும், கோபுரத்தெலாம் வந்து பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. நாங்களும் உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தோடனே வெளியில் வந்து கோயிலை சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். அப்போ சுற்றிட்டே இருக்கும்போது இந்த சைடில் மட்டும் ஒரு குட்டி புறா பார்த்தோம். அது வந்து அடிபட்டு இருந்தது. இருந்தாலும் வந்து அதை ஒரே இடத்துல உட்காந்து வந்து சாப்பிட்டுட்டு இருந்தது. சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி கிணறு இருந்தது சுற்றும் போது. அது வந்து இங்கே எப்பவுமே ட்ரெடிஷ்னலாக இருக்க ஒரு கிணறு அப்படின்னு சொன்னாங்க. திருவாசகத்திலே வந்துட்டு இந்த கோயிலை பற்றி வந்து நிறைய பாட்டெலாம் வந்து பாடியிருக்காங்க. அவ்வளோ ஒரு 100 வருஷம் பழமை வாய்ந்த ஒரு கோயில்.
நீங்கள் நினச்ச விஷயம் நடக்கணும்னா இந்த கோயிலுக்கு ரெகுலராக வந்தீங்கன்னா, தொடர்ந்து வந்தீங்கன்னா நீங்கள் நினச்ச விஷயம் நடக்கும் அப்படின்ட்டு இங்கே இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான கோயில் அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
பௌர்ணமி, பிரதோஷம், தைப்பூசம், ஆடி கிருத்திகை இந்த கோயிலை வந்து இந்த நாளெல்லாம் வந்து ரொம்ப வந்து விமர்சையாக கொண்டாடுவாங்க. அப்போ ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து விமர்சையாக ரொம்ப சூப்பராக வந்து கொண்டாடுவாங்க. இந்த கோயிலில் வந்து விநாயகர், முருகர் அந்த மாதிரி எல்லா சாமி இருந்தாலும் மெயின் வந்து பார்த்திங்கன்னா சிவன் தான். ஏன்னா இது சிவன் கோயில்ன்றதால மெயின் வந்து சிவன். அதனால் சிவனுக்கு என்ன நாள்லாம் வந்து உகந்த நாளோ அன்றைக்கி ரொம்பவே வந்து வெகு விமர்சையாக வந்துட்டு கிராண்டாக கொண்டாடுவாங்க. அபிஷேகம் அந்த டைமில் வந்து அவ்வளோ கூட்டமாக இருக்கும். நாங்கள் வந்து அந்த கூட்டம் இல்லாத டைம் ஒரு காலையில் வந்து நாங்கள் போயிருந்தால கொஞ்சம் வந்து கூட்டம் இல்லாமல் இருந்தது. ஸோ அந்த டைமில் வந்து பேர்ட்ஸும் வந்து இந்த புறாவையும் பார்க்குறது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது, ப்ளசண்ட்டாக இருந்தது. அமைதியாக அப்படியே ரசிக்கிறதும் சூப்பராக இருந்தது. நிறைய குழந்தைங்க வந்துட்டு வீடியோஸு, ஃபோட்டோஸ்லாம் கூட எடுத்துகிட்டு இருந்தாங்க ஓடி ஓடி. அதே மாதிரி இங்கே அம்பாள் சன்னதியை வந்து உள்ளேயே இருக்குது. உங்களுக்கு என்ன கஷ்டம், உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து 1 hour வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போனீங்கனாலே போதும். உங்கள் மனசு வந்து அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த புறாவாக இருக்கட்டும், அந்த கோயில் அட்மாஸ்பியர்லாம் உங்களுக்கு பார்த்த உடனேவே ஒரு மன சாந்தி அடைஞ்சிரும். நல்ல மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்காகவே இந்த கோயிலுக்கு வந்து வரலாம். நான் வந்து இந்த கோயிலுக்கு வந்தது ரொம்ப சூப்பராக டிவோஷ்னலாக ஃபீல் பண்ணேன். ஸோ அப்படியே கோயிலில் சாமி பார்த்து முடிச்சுட்டு நானும் எங்கள் அம்மாவும் காலையில் டீ குடிக்கலாம் டீ கடைக்கு வந்திருக்கோம். நாங்கள் காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடாம கோயிலுக்கு போனதுனால கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு மார்னிங் ஒரு 8, 8:30க்காக வந்து நாங்கள் டீ குடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். நாங்கள் 2 டீ ஒரு பட்டர் பிஸ்கெட், இது இல்லாமல் எப்படி காலையில் ஸ்டார்ட் பண்ணுறது, அதனால 2 டீயும் ஒரு பட்டர் பிஸ்கெட்டும் சாப்பிட்டுட்டு சூப்பராக அந்த டேயை வந்து நாங்கள் டிவோஷ்னலாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பாடி சிவன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா பாடி சரவணா ஸ்டோர்ஸ் பக்கத்துலேயே தான் இருக்குது லேண்ட்மார்க்கு. ஸோ அதனால் உங்களுக்கு நீங்கள் அங்கே வந்துட்டு கூட யார்கிட்டனாலும் பாடி சிவன் கோயில்னால் அவங்க ஈஸியாக உங்களுக்கு ரூட் சொல்லுவாங்க. கண்டிப்பாக எல்லோரும் இந்த கோயிலுக்கு வாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.